الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. قال النبي صلى الله عليه وسلم: كونوا من أبناء الآخرة ولا تكونوا من أبناء الدنيا، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கு முறைத்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இப்பொழுது ஓதி காண்பிக்கப்பட்ட திருமறை வசனத்திலே இரண்டு வாழ்க்கையை சொல்லி காண்பிக்கிறான். ஒன்று உலகத்தினுடைய வாழ்க்கை, இன்னொன்று ஆகிரத்துடைய வாழ்க்கை.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்தை பார்த்து சொல்கிறான், பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா, நீங்கள் உலக வாழ்க்கையை தான் தேர்ந்தெடுக்கிறீர்கள். வல் ஆஹிரத்து ஹைரும் வ அபகா, ஆனால் மறுமையினுடைய வாழ்க்கை என்பதுதான் சிறந்தது, நிரந்தரமானது. சிறந்த வாழ்க்கையை, நிரந்தரமான வாழ்க்கையை விட்டுவிட்டு அழிந்து போகக்கூடிய உலக வாழ்க்கையைத்தான் நீங்கள் தேர்வு செய்தீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்தை பார்த்து சொல்லி காண்பிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், குனூ மின் அப்னாயில் ஆஹிரா, நீங்கள் மறுமையை சார்ந்தவர்களாக ஆகிவிடுங்கள். வலா தகூனு மின் அப்னாயி துன்யா, உலகத்தை சார்ந்தவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பார்கள். பல்வேறு ஹதீஸுகளை முன்வைத்து உலமாக்கள் இந்த உலக வாழ்க்கையினுடைய அளவு என்ன, ஆகிரத்துடைய வாழ்க்கையினுடைய அளவு என்ன, இந்த உலகத்திலே எவ்வளவு காலம் வாழ்ந்துவிடப் போகிறோம். உலக வாழ்க்கை என்பது ஒரு சுருக்கமான வாழ்க்கை, ஆகிரத்துடைய வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட நெடிய வாழ்க்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்வார்கள், ஃபவல்லாஹி மத்துன்யா ஃபில் ஆஹிரா இல்லா மா யஜ்அலு அஹதக்கும் இஸ்பஅஹு ஃபில் யம் ஃபல்யன்துர் பிம யர்ஜிஉ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக ஒரு உதாரணத்தை சொல்லி காண்பித்து, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை எவ்வளவு சுருக்கமானது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி தருவார்கள். உங்களிலே ஒருவர் கடலிலே தன்னுடைய விரலுடைய நுனியை நனைக்கட்டும், நுழைக்கட்டும். அப்படி விரலை நுழைத்து அந்த கடலில் இருந்து எடுக்கும் பொழுது அந்த விரலுடைய நுனியிலே எவ்வளவு தண்ணீர் இருக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த விரல் நுனியிலே இருக்கக்கூடிய தண்ணீர் தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை. மீதமுள்ள கடல் நீர் முழுவதும் ஆகிரத்துடைய வாழ்க்கை.
இந்த விரல் நுனியில் இருக்கக்கூடிய தண்ணீருக்காக வேண்டியே நம்முடைய முழு சிந்தனையும், அதற்காக வேண்டிய உழைக்கிறோம், அதற்காக வேண்டிய தியாகம் செய்கிறோம், நம்முடைய தூக்கத்தை விடுகிறோம், நம்முடைய சுகங்களை விடுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கடலிலே நனைக்கும் பொழுது அந்த விரலுடைய நுனியிலே எவ்வளவு நீர் இருக்கும்? ஒரு சொட்டு இருக்கும். அந்த ஒரு சொட்டு நீர் தான் இந்த உலக வாழ்க்கை. மீதமுள்ள கடல் நீர் முழுவதும் ஆகிரத்துடைய வாழ்க்கை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இது போன்ற ஹதீஸுகளை எல்லாம் வைத்து மறுமுடைய வாழ்க்கை என்பது ஒரு முடிவில்லாத நீண்ட நெடிய வாழ்க்கை, அதை விளக்கி தருவார்கள். இந்த வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே உள்ள முழு உலகத்திலேயும் தானியங்களை நிரப்புங்கள். ஏதாவது ஒரு தானியங்களை முழு உலகத்திலேயும் நிரப்புங்கள். அவ்வாறு நிரப்பியதற்கு பிறகு 1000 வருடத்திற்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு பறவை வருகிறது. அந்த பறவை வந்து ஒரே ஒரு தானியத்தை மட்டும் எடுத்து செல்கிறது. முழு உலகமும் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே உள்ள முழு இடமும் தானியமாக நிரப்பப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு பறவை வருகிறது, அதுவும் 1000 வருடத்திற்கு ஒரு தடவை வருகிறது. அந்த பறவையும் ஒரே ஒரு தானியத்தை மட்டும் எடுத்து செல்கிறது. அப்படி 1000 வருடத்திற்கு ஒரு தடவை அந்த பறவை வந்து ஒரு தானியத்தை எடுத்து செல்லுமே ஆனால் முழு உலகத்திலேயும் இருக்கக்கூடிய தானியம் எப்பொழுது அது தீர்ந்து போகும்? அந்த தானியம் கூட தீர்ந்து விடலாம். இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுகிறார்கள், அந்த தானியம் கூட ஒரு காலம் வரும், உலகம் முழுவதும் இருந்த தானியம் அது தீர்ந்து விடலாம். ஆனால் ஆகிரத்துடைய வாழ்க்கை அது முடிவடையாது. தானியம் கூட முடிவடையும், ஆனால் ஆகிரத்துடைய வாழ்க்கைக்கு முடிவு கிடையாது என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். எந்த உலகத்துக்காக வேண்டி பேராசைப்பட்டு நம்முடைய தூக்கங்களை விட்டு நம்முடைய சுகங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹலால் ஹராம் எதையும் பார்க்காமல் சம்பாதிக்கிறோமோ, சம்பாதிப்பது என்று வரக்கூடிய நேரத்திலே ஹலாலா என்றும் பார்ப்பது கிடையாது, ஹராம் எது என்பதையும் பார்க்காமல் ஏதோ காசு கிடைத்தால் சரி, துனியா கிடைத்தால் சரி என்பதாக முழு மூச்சாக சம்பாதிக்கிறோமோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான உதாரணத்தை சொல்வார்கள். லவ் கானத்தி துன்யா தஅதிலு இன்தல்லாஹி ஜனாஹ பஉலத்தின் மா சகா காஃபிரம் மின்ஹா ஷர்பத மாஇன். இந்த முழு உலகமும் சேர்ந்து 7 வானம் 7 பூமி, அவைகளில் தங்கம் வெள்ளி வைடூரியம் எல்லா சொத்து சுகங்கள் பங்களாக்கள் வாகனங்கள் எல்லாம் சேர்ந்து அல்லாஹுடைய பார்வையிலே கொசுவுடைய ஒரு ரெக்கைக்கு சமமாக இருக்குமேயானால், ஒட்டுமொத்த உலகமும் 7 வானம் 7 பூமி, அந்த பூமியில் இருக்கக்கூடிய சொத்து சுகங்கள், பல கோடி பணங்கள், பல கோடி நகைகள், பல கோடி வைரங்கள் எல்லாம் சேர்ந்து, பங்களாக்கள் வாகனங்கள் அத்துணையும் சேர்ந்து அல்லாஹுடைய பார்வையிலே கொசுவுடைய ஒரே ஒரு ரெக்கைக்கு சமமாக இருக்குமேயானால், அவ்வளவு மரியாதை உள்ளதாக இருக்குமேயானால், அல்லாஹ் தன்னை நிராகரிக்கக்கூடிய காஃபிருக்கு ஒரு மிடறு தண்ணீர் கூட அல்லாஹ் குடிப்பதற்கு கொடுக்க மாட்டான். காஃபிர்களுக்கும் அல்லாஹ் கோடிகளை தருகிறார். காஃபிர்களிலேயும் கோடீஸ்வரர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அல்லாஹ்வை நிராகரிப்பவர்களுக்கும் அல்லாஹ் லட்சங்களை தருகிறான். பல மாடி பங்களாக்களை அல்லாஹ் தருகிறான். பல சொகுசு வாழ்க்கைகளை அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ் கொடுப்பதனுடைய விளக்கம் என்ன தெரியுமா? அதற்கெல்லாம் என்னிடத்துல எந்த மரியாதையும் கிடையாது. அந்த கோடிகளுக்கு என்னிடத்துல எந்த மரியாதையும் கிடையாது. அந்த பங்களாக்களுக்கு என்னிடத்துல எந்த மரியாதையும் கிடையாது. அந்த வாகனங்களுக்கு என்னிடத்துல எந்த மரியாதையும் கிடையாது. நிராகரிப்பவனுக்கு கூட அந்த காசு பணங்களை கொடுத்து விடுகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இதுதான் உலகம் பெருமக்களே. எந்த உலகத்துக்காக வேண்டி அல்லாஹ்வை மறக்கிறோமோ, எந்த உலகத்துக்காக வேண்டி மார்க்கத்தை புறம் தள்ளுகிறோமோ, எந்த உலகத்துக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை புறம் தள்ளுகிறோமோ, குர்ஆனை புறம் தள்ளுகிறோமோ, ஹதீஸை புறம் தள்ளுகிறோமோ, அத்துணை சுகங்களும் இந்த உலகத்தினுடைய அத்துணை விஷயங்களும் அல்லாஹுடைய பார்வையிலே கொசுவுடைய ரெக்கைக்கு கூட சமம் கிடையாது. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதையிலே நடந்து போய் கொண்டிருப்பார்கள். சஹாபாக்களோடு சென்று கொண்டிருப்பார்கள். பாதையிலே ஒரு செத்த ஆடு இருக்கும்.
சஹாபாக்களிடத்தில் கேட்பார்கள், 2 திருகம் கொடுத்து யாராவது இந்த ஆட்டை விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறீர்களா? இந்த ஆட்டுடைய மதிப்பு 2 திருகம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செத்த ஆட்டுக்கு விலை பேசுவார்கள். 2 திருகம் கொடுத்து யாராவது இந்த ஆட்டை வாங்கிக் கொள்கிறீர்களா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்பார்கள். சஹாபாக்கள் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், இது செத்த ஆடு, இதனுடைய காது அறுபட்டிருக்கிறது, உயிரோடு இருக்கும் பொழுது இதனுடைய மதிப்பு 2 திருகம் கிடையாது, காது அறுபட்டிருக்கிறது, உயிரோடு இருந்தாலே இதனுடைய மதிப்பு 2 திருகம் கிடையாது என்கிற பொழுது செத்த ஆட்டுக்கு யாரு 2 திருகம் கொடுப்பார்கள் யார் ரசூலல்லாஹ்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் சொல்வார், செத்த ஆட்டுக்கு என்ன மரியாதை? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லத்துன்யா அஹ்வனு அலல்லாஹ் மின் ஹாதா இலைக்கும். இந்த செத்த ஆட்டுக்கு உங்களிடத்துல என்ன மரியாதை கிடையாதோ, என்ன மதிப்பு கிடையாதோ, முழு உலகத்துக்கும் அல்லாஹ்விடத்துல எந்த மதிப்பும் கிடையாது. செத்த ஆடை யாரும் மதிக்காததினால்தான் தெருவிலே போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். இந்த ஆட்டுடைய உரிமையாளர் இடத்துல கூட அந்த செத்த ஆட்டுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. மதிப்பும் மரியாதையும் இல்லாததன் காரணமாகத்தான் அதை பாதையிலே போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். இந்த ஆட்டுக்கு உங்களிடத்துல என்ன மரியாதை இல்லையோ அதே மரியாதை அல்லாஹ்விடத்திலே இந்த உலகத்திற்கு எதுவும் கிடையாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அந்த ஆயிரங்களுக்காக வேண்டித்தான், அந்த லட்சங்களுக்காக வேண்டித்தான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பார்ப்பது கிடையாது, அல்லாஹ்வுடைய கட்டளையை பார்ப்பது கிடையாது. அவ்வேளை தொழுகைகளை புறந்தள்ளி விட்டு சம்பாதிக்கிறோம். அல்லாஹ்வுடைய தடுக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டு சம்பாதிக்கிறோம். அதே நேரத்தில் ஆகிரத்துடைய விஷயங்கள் எவ்வளவு மதிக்க முடியாதது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்குவதற்கு சொல்வார்கள், லமௌலிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா, லமௌலிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. சொர்க்கத்திலே ஒரு சாட்டையுடைய அளவுக்கு உள்ள ஒரு இடம் இந்த உலகம், இந்த உலகத்தை விட சிறந்தது. சொர்க்கத்திலே ஒரு சாட்டை, ஒரு ஜான் என்பதாக சொல்லலாம். அந்த அளவிற்குள்ள ஒரு இடத்தினுடைய மதிப்பு என்ன தெரியுமா? 7 வானம், 7 பூமி, எல்லாவற்றையும் விட ஒரு ஜான், ஒரு முழமுள்ள சொர்க்கத்திலே ஒரு இடம் அத்துணையும் விட சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு கலிமா சொன்ன கடைசி அந்தஸ்திலே உள்ள ஒரு மூமினுக்கு கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கம் அது எவ்வளவு பெரியது தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, அர்து கஸ்ஸமாவாத்து வல் அர்த்.
ஒரு கலிமா சொன்ன மோமின் கடைசி அந்தஸ்தில் உள்ளவராக இருக்கலாம். ஈமானின் காரணமாக சொர்க்கத்துக்கு போகிறார், செல்கிறார். அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த சொர்க்கம் எவ்வளவு பெரியது தெரியுமா? 1200 சதுரடி அல்ல, 2000 சதுரடி அல்ல, 50 ஏக்கர் அல்ல, ஏக்கர் எல்லாம் கிடையாது. அல்லாஹ் சொன்னான், அர்லுக சமாவாத்து வல் அர்லு, அதனுடைய அகலம் நீளம் எவ்வளவு தெரியுமா? இந்த வானமும் பூமியும் தான். இந்த வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே எவ்வளவு தூரம் இருக்கும், அவ்வளவு தூரம் உள்ளதுதான், அகலம் கொண்டதுதான், நீளம் கொண்டதுதான் அந்த சொர்க்கம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிடுவான். செத்த ஜனாசா சடலத்திற்கு சமம்தான் இந்த உலகமும் உலகத்திலே உள்ளவைகளும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்த உலகத்தை, இந்த உலகத்தில் இருக்க காசு பணங்களை அல்லாஹையும் மறந்துவிட்டு, அல்லாஹுடைய தீனை மறந்துவிட்டு, அல்லாஹுடைய குர்ஆனுடைய சட்டங்களை மறந்துவிட்டு யார் தேடுவார்கள் தெரியுமா? அத்துன்யா தாருமன் லா தார லஹு, யாருக்கு வீடு வேண்டாம் என்பதாக நினைப்பார்களோ, எனக்கு மறுமை இல்லை, மறுமையிலே ஒரு வாழ்க்கை இல்லை, மறுமையிலே எனக்கு வீடு வேண்டாம் என்பதாக யார் நினைப்பார்களோ அவர்கள் தான் இந்த உலகத்தினையே கதியாக நினைப்பார்கள். அவர்களுக்கு தான் இந்த உலகம் என்ற வீடு. அத்துன்யா தாரு மன் லா தார லஹு, யாருக்கு ஆகிரத்தில் வீடு வேண்டாம் என்பதாக நினைப்பார்களோ அவர்கள் தான் இந்த துனியாவை தங்கக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்வார்கள். மாலு மல்லா மால லகு, நாளை மறுமை நாளிலே எந்த செல்வமும் வேண்டாம் என்பதாக யார் நினைப்பார்களோ அவர்களுக்கு தான் இந்த உலகத்தினுடைய செல்வம் பெரியதாக தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் சொல்லிவிட்டு சொல்வார்கள், அத்துன்யா ஜீஃபத்துன் வத்துல்லாபுஹா கிலாபுன், முழு உலகமும் செத்த பிணம். அத்துன்யா ஜீஃபத்துன், முழு உலகமும் செத்த பிணம். அல்லாஹை மறந்துவிட்டு, அல்லாஹுடைய ரசூலை மறந்துவிட்டு, அல்லாஹுடைய ஷரியத்தை மறந்துவிட்டு, ஹலால் ஹராமை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு யார் தேடுவார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை சற்று கடினமானது. வத்துல்லாபுஹா கிலாபுன், எல்லாவற்றையும் புறக்கணித்து விட்டு ஆயிரங்களை தேடக்கூடியவர்கள், லட்சங்களை தேடக்கூடியவர்கள், கோடிகளை தேடக்கூடியவர்கள் நாய்க்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். தேட வேண்டியதுதான். உலகத்தில் வாழும் பொழுது காசு தேவைதானே, வீடு தேவைதானே, யாராலும் மறுக்க முடியாது பெருமக்களே. காசு இல்லை என்றால் வாழ முடியாது, பணம் இல்லை என்றால் வாழ முடியாது. தேவைதான். அது எந்த இடத்திலே வைக்க வேண்டும்? இருப்பிடுவது தங்குவதற்கு வீடு வேண்டும்.
உடுத்துவதற்கு ஆடை வேண்டும், உண்பதற்கு உணவு வேண்டும். இதையெல்லாம் தேடாமல் சம்பாதிக்காமல் எப்படி இருப்பது? மார்க்கம் சம்பாதிக்க தடை விதிக்கவில்லை. எப்படி சம்பாதிக்க வேண்டும், எந்த உணர்வோடு சம்பாதிக்க வேண்டும் என்பதை மார்க்கமே சொல்லித் தருகிறது. குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவ ஆபிரின் சபீலின். நீ இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒரு யாசகனை போல, ஒன்றும் இல்லாதவனை போல வாழ்ந்து கொள், அல்லது வழிபோக்கனை போல வாழ்ந்து கொள். விளங்குவதற்கு நான் சொல்வேன், ஒரு வீட்டினுடைய திருமணம், ஒரு குடும்பத்துடைய திருமணம், மன்றங்களை வாடகைக்கு எடுக்கிறோம். எந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் மன்றம்தான் எனக்கு சொந்த வீடு என்பதாக நினைப்பது கிடையாது. ஒரு 3 நாள், ஒரு 2 நாள் அங்கு வந்து தங்குவதற்கான அத்தனை சாமான்களையும் எடுத்து வருகிறோம். நிக்காஹ் முடிந்த உடனேயே காலி செய்து விட்டு சென்று விடுகிறோம். அல்லாஹும் ரசூலும் சொல்கிறார்கள், இந்த முழு உலகமும் அப்படித்தான், மன்றங்களை போல்தான். எந்த ஒருவரும் நிக்காஹ்வை நடத்தக்கூடிய எந்த குடும்பத்தார்களும் இல்லை இந்த மன்றம் எனக்கு சொந்தமானது என்ற உணர்வோடு யாரும் வருவது கிடையாது. ஒரு நாளுடைய தேவை, 2 நாளுடைய தேவை, அவ்வளவுதான். என்ன தேவையும் அதை எடுத்து வருகிறோம். 3 வேளை உணவு பரிமாற வேண்டிய தேவை இருக்கிறது, மணமக்கள் தங்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு நாளுடைய தேவை, 2 நாளுடைய தேவை, அதை பூர்த்தியாக்கக்கூடிய அளவுக்குத்தான் சாமான்களை கொண்டு வருவோம். அந்த அளவிற்குத்தான் அங்கே எல்லா உழைப்புகளையும் செய்வோம். அல்லாஹுடைய ரசூல் சொல்லி தருகிறார்கள், முழு உலக வாழ்க்கையும் இந்த மன்ற வாழ்க்கையை போலத்தான், வழிபோக்கனை போல நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். ஒரு வீடு கட்டுகிறோம், கழிவறை வேண்டுமா வேண்டாமா? யோசித்து பாருங்கள். நல்லோர்கள், நாதாக்கள், சூஃபியாக்கள் இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் சொல்லி தருகிறார்கள். ஒரு வீடு கட்டுகிறோம், அந்த வீட்டிலே கழிவறை ரொம்ப முக்கியமானது. இந்த கழிவறைக்கு என்ன மரியாதை கொடுப்போம்? கழிவறை இல்லாத வீடு வீடாக இருக்காது. மனிதனுடைய சுய தேவைகளை பூர்த்தியாக்குவதற்கு கழிவறை தேவை. ஒரு வீட்டிலே கழிவறை முக்கியமானதுதான். ஆனால் அந்த கழிவறைக்கே யாரும் முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. இந்த கழிவறை எனக்கு பிடித்தமானதாக இருக்கிறது, இங்கேயே நான் தங்கிக் கொள்ளுவேன், எனக்கு உண்டான உணவுகளை அங்கு வந்து கொடுங்கள், எனக்கு உண்டான உடைகளை கொண்டு வந்து கொடுங்கள், எந்த அறிவாளியும் சொல்ல மாட்டான். ஆனால் கழிவறை தேவையானது. அதை போலத்தான் சூஃபியாக்கள் சொல்கிறார்கள், உலகத்திலே பணம் தேவைதான், உணவு தேவைதான், உடை தேவைதான். எந்த அளவுக்கு தேவை? கழிவறையை போல பயன்படுத்த வேண்டும். உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது எப்படி வீட்டிலே கழிவறைக்கு உண்டான மரியாதை, அதே போலத்தான் தேவைக்கு பணம், தேவைக்கு உடை, தேவைக்கு பங்களா. உலமாக்கள் சொல்லித் தருவார்கள். அல்லாமா ருமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உதாரணம் சொல்வார்கள், கப்பல் பயணிப்பதற்கு தண்ணீர் தேவை, கப்பல் பயணிப்பதற்கு தண்ணீர் தேவை. அதே தண்ணீர் கப்பலுக்குள் வந்துவிட்டால் அது கப்பலை அழித்துவிடும். அதுபோலதான் இந்த உலகத்திற்கு வந்துவிட்ட மனித சமுதாயமாக இருக்கக்கூடிய நாம் வாழ்வதற்கு காசு தேவை, பணம் தேவை, பங்களா தேவை, எல்லா தேவைதான். ஆனால் அவைகள் எல்லாம் நம் உள்ளத்துக்குள் வந்து விடக்கூடாது. அதனுடைய பிரியம் ஷரீஅத்தை பின்பற்ற விட்டு நம்மை தடுத்து விடக்கூடாது. காசினுடைய ஆசை ஷரீஅத்துடைய சட்டங்களை பின்பற்றுவதை விட்டு நம்மை தூரமாக்குகிறது. பணத்தினுடைய மோகம் இது வரக்கூடாது. இது வராத அளவிலே சம்பாதித்துக் கொள்ளுங்கள். இந்த காசினுடைய துன்யாவினுடைய ஆசைகள் வராத அளவிற்கு நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்கள், தடை கிடையாது. தேவைக்கு சம்பாதித்துக் கொள்ளலாம். தேவைக்கு மீறி அல்லாஹ்வை மிஞ்சக்கூடிய அளவிலே, அல்லாஹுடைய ரசூலுடைய வார்த்தைகளை மீறக்கூடிய அளவிலே, ஷரீஅத்தை உதறக்கூடிய வகையிலே காசு பணங்களை சம்பாதிப்பதிலே மார்க்கம் அனுமதிக்கவில்லை. எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் அவைகளுடைய பிரியம் உள்ளத்துக்குள் வரக்கூடாது. ஒரு பெரியார் அவர்கள், ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய செல்வந்தர். இறைநேசர் என்பதை தான் நாம் விளங்கி வைத்திருப்போம். பெரிய வியாபாரி, கப்பல் வியாபாரி. அதிகமான சரக்குகளை கப்பலிலே அனுப்புவார்கள். ஹஸரத் அவர்களிடத்தில் ஒருவர் வந்து சொன்னார், இறைநேசர் அவர்களே, உங்களுடைய கப்பல் கடலில் மூழ்கிவிட்டது, உங்களுடைய கப்பல் கடலிலே மூழ்கிவிட்டது. யாராவது சொன்னால் உங்களுடைய கடை எரிந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய வீடு எரிந்து கொண்டிருக்கிறது என்பதாக நம்மிடத்தில் யாராவது வந்து சொன்னால் என்ன சொல்வோம்? அழ ஆரம்பித்து விடுவோம், பதட்டப்படுவோம். ஆனால் ஷேக் அப்துல் காதர் ஜிலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். கப்பல் தண்ணீரிலே மூழ்கி அழிந்து கொண்டிருக்கிறது என்பதாக சொன்ன பொழுது பதட்டப்படவில்லை, கவலைப்படவில்லை. அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை, உள்ளத்தை பார்த்தார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். பிறகு கொஞ்ச நேரத்திலே இன்னொரு மனிதர் வந்தார். அவர் சொன்னார், கடலிலே மூழ்கக்கூடியது உங்களுடைய கப்பல் அல்ல, அது வேறு யாருடைய கப்பலோ அது. திரும்ப உள்ளத்தை பார்த்தார்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார்கள். ஹஸரத் அவரிடத்தில் கேட்டார்கள், அழிந்து போகும் பொழுதும் அல்ஹம்துலில்லாஹ், துனியா உங்களிடத்தில் வரும் பொழுதும் அல்ஹம்துலில்லாஹ், என்ன காரணம்? சொன்னார்கள், உள்ளத்திலே எனக்கு துனியா கிடையாது, என்னுடைய உள்ளத்திலே துனியா கிடையாது. அது வந்தாலும் எனக்கு சந்தோஷம் கிடையாது, அது அழிந்தாலும் எனக்கு சந்தோஷம் கிடையாது. அழிந்து போனது என்ற தகவல் வந்த பொழுது உள்ளத்தை பார்த்தேன், எந்த மாற்றமும் கிடையாது. என்னுடைய கப்பல் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதாக என்னிடத்தில் எந்த மாற்றமும் கிடையாது. அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டேன். இந்த நிலையிலே அல்லாஹ் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். திரும்ப துனியா வருகிறது என்ற தகவல் கிடைத்த பொழுது அப்பொழுதும் பார்த்தேன், துனியா வருவதால் எந்த சந்தோஷமும் கிடையாது உள்ளத்திலே.
துனியா வருவதால் எந்த சந்தோஷமும் கிடையாது. துனியா வருவதால் என்னுடைய உள்ளத்திலே மாற்றம் ஏற்படவில்லை. அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொன்னேன். ஹஸரத் அவர்களை போல வாழ்க்கையை உருவாக்கி கொண்டால் துன்யா நம்மளை அழித்து விடாது. அதற்கு மாற்றமான வாழ்க்கையை வாழ்வோம் என்று சொன்னால் துன்யா நம்மளை குர்ஆனை விட்டும் ஹதீஸை விட்டும் தீனை விட்டும் ஏன் ஈமானை விட்டும் கூட தோராமாக்கிவிடும். வல்ல அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் துனியாவினுடைய மஹப்பத் உள்ளத்திலே வராத அளவிற்கு ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.